வணக்கம். இன்றைய பதிவில் நவராத்திரி 9 நாள் விழா காலங்களில் எந்தெந்த சக்தி எந்தெந்த நாட்களுக்கு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த நவராத்திரி வழிபாட்டில் துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி 3 அம்பிகையும் பிரசித்தி பெற்றவர்கள். அந்த 3 வழிபாடுகளும் தான் 9 நாளும் நடக்கிறது. இப்போ முதல் 1, 2, 3ஆம் நாள் துர்க்கைக்கு உள்ள வழிபாடு. இரண்டாவது 3 நாட்கள் அதாவது 6 நாட்கள் வரை மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமி என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். திருக்கோவில்களில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியில் 2 பக்கமும் யானை வச்சு நடுவில் அம்பிகை மகாலட்சுமி அம்மா இருப்பாங்க. அப்போ மகாலட்சுமிக்கு பக்கத்தில் யானை இருக்குது அப்படின்னாலே, யானை இருந்தாலே அது ஐஸ்வர்யம், செல்வத்தை குறிப்பதாகும். இப்போ திருக்கோவில்களில் யானை வளர்க்குறாங்க. அது ஏன் வளர்க்குறாங்கன்னா, யானை ஒரு இடத்துல இருக்கிறப்ப அந்த இடம் மிகவும் செல்வ செழிப்பாக மிகவும் உயர்வான ஒரு நிலைக்கு போகக்கூடிய அமைப்பை குறிப்பதாகும். இரண்டாவது 3 to 4லேருந்து 6 நாள் வரைக்கும் நாம் மகாலட்சுமிக்கு உள்ள மந்திரங்கள், ஸ்லோகங்களை சொல்லி மகாலட்சுமி வழிபாடு. அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி பூஜையாகும். சரஸ்வதி உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய கல்விக்குரிய கலைமகள் சரஸ்வதி. அப்போ நம்ம சரஸ்வதிக்குரிய பாடல்களை எல்லாம் பாடி பாராயணம் பண்ணி பார்த்தும் படித்தும் தெரிந்தவர்கள் மனப்பாடமாக சொல்லியும் அதை பண்ணலாம். முடிந்தவர்கள் அந்தந்த திருக்கோவில்களுக்கு சென்று அம்பிகையை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 9 நாட்களுமே நாம் அம்பிகையை எந்த திருக்கோவிலாக இருந்தாலும் அங்கே அம்பிகையை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்க்குற சுவாமி பெருமாள் உள்ள அம்பாள் இருக்கிறாங்க, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவில் விரைவில் கும்பாபிஷேகம் ஆகணும் அப்படின்றத பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அம்பாள் மீனாட்சி அம்பாள், சுவாமி சுந்தரேஸ்வரர்.
லைட்டே இல்லாமல் போகுது. சாமி வந்து லைட் போட்டுட்டா நல்லா இருக்கும்.
இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும். இந்த 9 நாட்களும் அம்பிகை நம் இல்லத்திற்கு வர வேண்டி நாம் அமைதியான முறையில் வழிபாடு பண்ணணும். நன்றி.